அறம் செயான் திறம். எட்டிப் பழுத்த இரும்கனி வீழ்ந்தன ஒட்டிய நல் அறம் செய்யாதவர் செல்வம். வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டிப் பதகர் பயன் அறியாரே. ஒழிந்தன காலங்கள் ஊழியும் போயின கழிந்தன கற்பனை நாளும் குறுகி. பிழிந்தன போலத் தம் பேரிட ராக்கை அழிந்தன கண்டும் அறம் அறியாரே. அறமறியார் அண்ணல் பாதம் நினையும் திறமறியார் சிவலோக நகர்க்கு புறமறியார் பலர் பொய்மொழி கேட்டு மறமறிவார் பகை மன்னி நின்றாரே. இருமலும் சோகையும் ஈழையும் வெப்பம் தருமம் செய்யாதவர் தம்பாலது ஆகும். உரு இடி நாகம் உரோணி கழலை தருமம் செய்வார் பக்கல் தாழ கிலாவே. பரவப் படுவான் பரமனை ஏத்தார் இரவலர்க்கு ஈதலை ஆயினும் ஈயார். கரகத்தால் நீராட்டிக் காவை வளர்க்கார் நரகத்தில் நிற்றிரோ நாள் எஞ்சினீரே. வழி நடப்பார் இன்றி வானோர் உலகம் கழி நடப்பார் நடந்து ஆர் கறுப்பாரும். அழி நடக்கும் வினை மாசற ஓட்டிட வழி நடக்கும் அளவு வீழ்ந்தொழிந்தாரே. கனிந்தவர் ஈசன் கழலடி காண்பர் துணிந்தவர் ஈசன் துறக்கமது ஆழ்ந்தார். மலிந்தவர் மாளும் துணையும் ஒன்றின்றி மெலிந்த சினத்தினுள் வீழ்ந்தொழிந்தாரே. இன்பம் இடரென்று இரண்டு உற வைத்தது முன்பவர் செய்கையினாலே முடிந்தது. இன்பமது கண்டும் ஈகிலாப் பேதைகள் அன்பிலார் சிந்தை அறம் அறியாரே. கெடுவதும் ஆவதும் கேடில் புகழோன் நடுவல்ல செய்து இன்பம் நாடவும் ஒட்டான். இடுவதும் ஈவதும் எண்ணுமின் இன்பம் படுவது செய்யில் பசு அது ஆமே. செல்வம் கருதி சிலர் பலர் வாழ்வினும் புல்லறி வாளரை போற்றிப் புலராமல் இல்லம் கருதி இறைவனை ஏத்துமின் வில்லி இலக்கு எய்த வில்குறி ஆமே.